வணக்கம் நட்புக்களே. இன்னைக்கு நம்பிக்கையா ஒரு 4 வார்த்தை. வினை விதைப்பவன் வினை அறுப்பான், தினை விதைப்பவன் தினை அறுப்பான். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இதுல என்ன புதுசாக சொல்ல போகிற துர்கா அப்படின்னு கேட்குறீங்களா? புதுசாக ஒன்றும் சொல்லலை. கர்மா அப்படிங்கிறது எவ்வளோ பலமானது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நல்லதே விதைக்கணும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, நாம் எதை விதைச்சோமோ அதை நாம் மறைச்சாலும் இந்த காலம் அதை ஒரு நாள் வெளிச்சம் போட்டு காட்டிடும் எல்லாருக்கும். ஏன்னா விதைச்சது ஒரு நாள் முளைச்சுதான் ஆகணும். ஆக நல்லதை விதைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வேணும்னு நினைக்கிறோமோ வேண்டான்னு நினைக்கிறோமோ திரும்ப நம்மளுக்கு நல்லது வந்தே சேரும். இன்னைக்கு வரலைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் வந்தே சேரும். அதே நேரத்தில் கெட்டது விதைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரெட்டிப்பாக கெட்டது நம்மளுக்கு நடந்தே தீரும். அதுலேயும் எந்தவித மாற்றமும் இல்லை. அப்போது நம்ம எது பண்ணுறோமோ அதுதான் நம்மளுக்கு திரும்ப வரப்போகுது அப்படின்னு ரொம்ப தெளிவாக தெரியும் போது எதுக்கு கெட்டதை பற்றி யோசிக்கணும்? நம்ம எண்ணம், சொல், செயல் எல்லாத்துலேயும் நேர்மறையான விஷயங்களையே நிரப்பி முடிஞ்ச அளவுக்கு மனசில் தெளிவோட எந்தவித அகங்காரம், அகம்பாவம், போட்டி, பொறாமை இதெல்லாம் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட உண்மையான அன்போட பழகி முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நேர்மையா உண்மையா வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி, வணக்கம்.